வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
மதுரை அருகிலுள்ள ஒரு சிற்றூரில் செல்வமிகு வணிகரில் ஒருவராக வீராசாமி வாழ்ந்தார். அனைவரும் அவரை மதித்தனர். ஆனால் சிலர் அவரின் சுயநலத்தை அறிந்திருந்தனர். வீராசாமி வணிகத்தில் மிகுந்த லாபம் அடைந்தாலும் எளிய விவசாயிகள் கொண்டு வந்த பொருட்களுக்கு மிக குறைவான விலை கொடுத்து அவர்களை ஏமாற்றினார். அவர் செல்வம் பெருகிய போதிலும் மன அமைதி இல்லை. ஒருநாள் ஒரு சந்நியாசி கிராமத்திற்கு வந்தார். அவர் மண்டபத்தில் தங்கியபோது பலரும் அவரை தரிசிக்க வந்தனர். வீராசாமியும் அவரைச் சந்திக்க முடிவு செய்தார். வீராசாமி சந்நியாசியை வணங்கி கேட்டார், குருவே, நன்மை தீமை என்னவென்று எப்போதும் குழப்பமாக உள்ளது. சந்நியாசி புன்னகையுடன் பார்த்தார். சந்நியாசி சொன்னார், இருமையை அறிந்து செயல்படுவதுதான் அறம். உனது லாபம் பிறருக்கு தீமையா என்பதை சிந்தி. இந்த வார்த்தைகள் வீராசாமியின் மனதை கவர்ந்தது. அந்த இரவு வீராசாமி தன் வணிகக் குறிப்புகளை பார்த்துக் கொண்டிருந்தார். ஏமாற்றியவர்களின் முகங்கள் நினைவில் தோன்றியது. அவரின் மனம் கனத்தது. அடுத்த நாள் அவர் ஏமாற்றிய வாடிக்கையாளர்களை அழைத்து வந்து அவர்களிடம் முந்தைய குறைவுகளை சீர் செய்தார். பலரின் கண்களில் நன்றி கண்ணீர் வழிந்தது. வீராசாமி தன் வணிகத்தை அறத்தின் அடிப்படையில் மாற்ற முடிவு செய்தார். பொருட்களை நியாயமான விலையில் வாங்கத் தொடங்கினார். மக்கள் அவரை புதிய பார்வையில் காணத் தொடங்கினர். அறத்தை பின்பற்றும் வணிகர் என்று புகழ்ந்தனர். ஒரு நாள் அருகிலுள்ள ஊரில் பஞ்சம் ஏற்பட்டது. வீராசாமி தனது பொருள்களை இலவசமாக வழங்க முடிவு செய்தார். அவரின் மனைவி கமலா கூறினாள், நம்முடைய லாபம் குறையலாம், ஆனால் இது நன்மை தரும் செயல். வீராசாமி சிரித்தார். அறம்தான் உண்மையான லாபம் என்றார். வீராசாமி அனுப்பிய பொருள்கள் பஞ்சம் ஏற்பட்ட கிராமத்துக்குச் சென்றது. மக்களின் முகங்களில் நம்பிக்கை மீண்டும் எழுந்தது. சந்நியாசி மீண்டும் ஒருநாள் கிராமத்துக்கு வந்தார். வீராசாமி அவரை மீண்டும் வணங்கி, அறத்தின் பாதை எனக்கு அமைதியை தந்தது என்றார். சந்நியாசி புன்னகையுடன் கூறினார், நீ இருமையைக் கண்டாய், அறத்தை தேர்ந்தெடுத்தாய். அதுவே பெருமை. வீராசாமி இப்போது கிராமத்தில் ஒரு முன்மாதிரியாக மாறினார். பலரும் அவரை பார்த்து வாழ்வியல் வழியை கற்றுக்கொண்டனர். அவரின் வணிகம் வளர்ந்தது. ஆனால் அவர் ஒருபோதும் பேராசையால் மாறவில்லை.
அறம் அவரது அடிப்படை நம்பிக்கையாக இருந்தது. பல்வேறு ஊர்களில் இருந்து மக்கள் அவரை பாராட்டி வந்தனர். அவரின் புகழ் பெருகியது. ஆனால் அவர் எளிமையிலேயே இருந்தார். சந்நியாசி அவரை இறுதி முறையாகச் சந்தித்தபோது, உன் வாழ்வு குறளின் பொருளாக மாறியுள்ளது என்றார். வீராசாமி தன் வாழ்வியல் இறுதியில் அறமே என் அடையாளம் என்று கூறி தன் செல்வம் எல்லாவற்றையும் அறக்கட்டளைக்கு வழங்கினார். மறைந்த பின்னரும் வீராசாமியின் பெயர் அறம் நிறைந்த வாழ்வுக்கு சின்னமாக நிலைத்தது. உலகம் அவரின் பெருமையை பாடியது.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.